அனைவருக்கும் வணக்கம். இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நியூமராலஜி. என்னென்னா 5ஆம் தேதி. இந்த 5ஆம் தேதி பிறந்தவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா வாழ்க்கையில் ரொம்ப சூப்பராக இருப்பாங்க. எப்படி அப்படின்னா கலைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில், உடற்பயிற்சி செய்யக்கூடிய ஒரு விஷயத்தில் ரொம்ப ஆர்வம் வந்து அதிகமாக இருக்கும். அவங்க யோகா, மெடிடேஷன், ஜோதிடம் இந்த மாதிரி விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆர்வம் வந்து அதிகமாக இருக்கும். அதில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி அரசியல் சார்ந்த விஷயத்திலும் அந்த 5ஆம் நம்பர் இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. 5 அப்படிங்கிறது 5, 14, 23 இந்த மாதிரி அந்த வரிசையில் வந்து போகக்கூடிய நபர்கள், கூட்டு என்ன வந்தாலும் சரி, பிறந்த எண் 5ஆக வந்தாலும் சரி, இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் எந்த எண்ணை வந்து திருமணம் செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது எண் கூட்டு எண் 2ஆக வரணும், இல்லைன்னா 8 வரணும். இந்த எண்களை திருமணம் செஞ்சாங்கன்னா வாழ்க்கை வந்து சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் 3, 6 அப்படிங்கிற ஒரு எண்களில் இவங்க திருமணம் செஞ்சாங்கன்னா வாழ்க்கை வந்து அந்தளவுக்கு சிறப்பாக இருக்காது. நன்றி, வணக்கம்.